Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலை. எதுக்கு அப்படின்னா,
என்னன்னா Ivana பாப்பாவுக்கு வந்து கேவிஎஸ்ல வந்து அட்மிஷன் வந்து போட்டிருந்தோம். அவளுக்கு நேற்று தான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு.
ஆமாம், அந்த வேலையாக ரெண்டு நாளாக கொஞ்சம் டென்ஷனாக கொஞ்சம் ஒரே பிஸி, ஏகப்பட்ட வேலை இருந்தது ஸ்கூல் சம்மந்தமாக.
அதனால நிறைய வேலை அதனால அதனால Ivana பாப்பா இனிமேலேருந்து புது ஸ்கூல் வந்து போகிறா.
ஆமாம், Ivana Ivana வந்து ரியான் படிக்கிற அதே ஸ்கூலில் கிடச்சிருக்கு.
கேவிஎஸ்ல வந்து class first போகிறா அதே ஸ்கூலில். ஆமாம், மண்டேலேருந்து போவா.
ஸோ ஸோ மண்டேலேருந்து Ivana ஏற்கனவே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருந்தா, மறுபடியும் இங்கே ஸ்கூல் மாறதுனால கேவிஎஸ்லேயும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் கண்டினியூ பண்ண போகிறா. ஸோ இவானாவுக்கு வந்து ஸ்கூல் சம்மந்தமான யூனிஃபார்ம்,
ஷூ
ஷூ, வேறு புக்கு, நோட்டு அந்த மாதிரி இன்றைக்கி வாங்குறதுக்காக நாங்கள் வெளியில் கிளம்பியிருக்கோம்.
போகிறோம்.
போகிறோம்.
அப்படிதானே பாப்பா? உனக்கு உனக்கு பழைய ஸ்கூல் பிடிச்சிருந்தா இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
ஷாப்பிங்
அங்கே அங்கே
நேவி ஸ்கூலா? நேவி ஸ்கூல் நான் கேவிஎஸ் கேவிஎஸ்னா ரியான் அங்கே போகிறதுனால அவளுக்கும்
நேவி ஸ்கூல் தான் அவளுக்கு பிடிச்சிருந்தான்.
ஷாப்பிங் ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
அதே அதே ஷாப்பிங் பண்ண போகிறாங்க.
ஷாப்பிங்
ரியான் அங்கே படிச்சிருந்தனால அவளுக்கும் அதே ஸ்கூல் தான் வேணும்னு எப்போதும்.
அதே ஸ்கூலில் தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தான். ஏன்னா எங்களுக்குமே அதான் விருப்பம், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம், ஒரே ஸ்கூலில் போனால் தான் நல்லாயிருக்கும் பிள்ளைகள் அப்படின்ட்டு.
அதனால எங்களுக்குமே இப்போ ரொம்ப கொஞ்சம் திருப்தியாக இருக்குது அந்த சீட் கிடைச்சது.
ஆமாம், எங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரே டென்ஷனாக இருந்தது. இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நேற்று தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து
நான் அப்பவே நினச்சேன் கன்ஃபார்ம் ஆகணும்.
கன்ஃபார்ம் ஆகணும். பாப்பானா எப்போதுமே சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக எனக்கு கிடச்சிரும் அப்படின்ட்டு. வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து புது ஸ்கூலுக்கு போகிறா Ivana.
புது ஸ்கூல்,
அதுக்கு இன்னைக்கு யூனிஃபார்ம்,
திங்ஸ் வாங்க போகிறோம்.
யூனிஃபார்ம், திங்ஸ்லாம்
புக்கு, நோட்டு எல்லாம் வாங்கிட்டு நம்ம வருவோம். என்னம்மா?
திங்ஸ் வாங்க போகிறோம்.
வாங்கி நம்ம அவங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுவோம்.
ஆ திங்ஸ் வாங்க போகிறேன்.
என்னம்மா?
ஓகே ஓகே போகலாம்.
ஓகேவா? போமா? ஓகேவா?
ம் போகலாமா?
வாங்க வாங்க. ஓகே. ம் டுடை
ம் சரி. பாப்பா
ஸோ கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணதுக்காக கிளம்பியாச்சு.
திருநெல்வேலிக்கு போயிட்டு இருக்கோம்.
எங்கே போயிட்டுருக்கீங்க?
பர்ச்சேஸ்னா
திருநெல்வேலிக்கு
டிசைன் வேலைக்கா?
டிசைனோட டிசைன் நாளைக்கு போயிட்டு பாப்பாவுக்கு வந்து
சரி சரி. ம்
டெய்லர்ட்ட துணிக்கு அளவு எடுக்க போகணும்.
டெய்லர்கிட்ட யூனிஃபார்ம்
ம்
அளவு கொடுக்க போகணும்.
அளவு கொடுக்கும்.
அளவு கொடுத்தா ஒன் வீக் லேட் ஆகும் பாப்பா. ரெடிமேடு
அதனால ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு மட்டும்
ஆமாம் ஆமாம் ஒரு
ஒரு செட்.
ரெடிமேட் எடுத்துட்டு அப்புறம் ஒரு செட்டு வந்து தச்சுக்கலாம். ம்
ஆமாம்,
ம்
சரியா?
ஒரு செட்டாக இப்போ அர்ஜென்ட்டுக்கு வந்து ரெடிமேட் எடுப்பானே.
ஆமாம், நாளை கழிச்சு ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமாம்
நாளை மறுநாள் ஸ்கூலுக்கு போண்டிருக்கலாம்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம். ம் சரி, ஃபஸ்ட்டு போனவுடனே அப்போ ட்ரெஸ் வந்து அளவு கொடுத்துடலாம்.
ஸோ ஒரு செட்டு ரெடிமேட் எடுத்துருவோம்.
ம்
ஆமாம்
ஃபஸ்ட்டு போனோடனே ட்ரெஸ்ஸு, அதுக்கடுத்து வாங்கணும்.
ம் ம்
பாப்பா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் உனக்கு கேவிஎஸ் போகிறது.
செம்ம ஹாப்பி.
ஆமாம்.
ஆ,
ம் ம்
ம்
புது ஸ்கூலுங்க நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அதே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தானே படிப்பா, அது பிரச்சனை இல்லையா?
அது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஸ்கூ புது ஸ்கூல் மாறது ரொம்ப ஹாப்பியாக.
ம்
நேற்று பிரின்சிபல் சார் வந்துட்டு எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்கல்ல,
ம்
அழகா பதில் சொன்னியே பாப்பா, செம்மையா பதில் சொன்னம்மா.
ஆ, டக்கு அழகாக பதில் சொன்னால எல்லா கொஸ்டினுக்கும் சூப்பராக பதில் சொன்னான்.
ம் சூப்பரா பதில் சொன்னா. ம் கொஞ்சம் பயம்னா அவரே வந்து கொஞ்சம் சவுண்டா பேசுனாங்கல்ல, அதுல கொஞ்சம் பயந்துட்டா.
ஆனால் கொஞ்சம் பயந்து மெதுவாக சொன்னான். அதனால கொஞ்சம் ஆமாம் ஆமாம், அதனால மெதுவாக சும்மா தைரியமா
ஏன்னா எனக்கே பயமா இருந்துச்சு அவர் பேசுனது. என்னடா இப்படி பேசுறாரு, அம்மாடி.
பிரின்சிபல் சார் என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆ
ம் சொன்னாங்க
இவ மட்டும்
சொன் சொன்னாங்க.
சொன்னாங்க. ம் ம்
ஆ
சொன்னா என்ன தெரியுமா சொன்னாங்க?
ம்
நான் பேசுறது நான் பயப்படாம நான் பேசுறது டீச்சர்ஸே பயப்படுவாங்க.
ம் அப்புறம் இந்த குட்டி பிள்ளை பயப்படாதா, இந்த குட்டி அப்படி சொன்னாங்கல்ல.
இந்த பொண்ணு ஆமா அப்படிதான் சொன்னாங்க.
ம் ஆனா அழகா ஆன்சர் பண்ணாமா எல்லாமே.
ஆமாம், சூப்பராக பண்ணாங்க.
ம் மேக்ஸ்ல எல்லாம் உன்ட்ட கேட்டாங்கல்ல, எப்படி கேட்டாங்க உங்ககிட்ட?
ஒரு மாட்டுக்கு நாலு காலுனா ரெண்டு மாட்டுக்கு எத்தனை காலு?
ம் ம் ம்
எட்டு காலுன்னு சொன்னேன். அதுல ரெண்டு கால் உடஞ்சிட்டுன்னா ஆறு காலு.
ம்
அடி ரெண்டு
அதுல அதுல ரெண்டு கால் உடஞ்சிட்டுனா எட்டு கால்ல ரெண்டு கால் உடஞ்சிட்டுனா மீதி எத்தனை கால் கேட்டாங்க?
ம் எத்தனை காலு?
ஆறு.
ஆறு.
அப்படி
செல்லம் அழகா பதில் சொல்லிச்சு. செல்லக்குட்டி செல்லக்குட்டி சூப்பரா பதில் சொல்லிட்டா. என்னம்மா? சரி, ஓகே. ம்
கிளாஸ்க்குள்ள போகும்போது சொல்லி குட் ஈவினிங் சொன்னேன்.
ஆ குட் ஈவினிங் சொன்னேன்.
சூப்பர்.
சூப்பர், நல்ல பிள்ளை.
அப்புறம் உன்ட்ட பிரின்சிபல் சார் கடைசியாக என்ன சொன்னாங்க பாப்பா? ஹேண்ட் ரைட்டிங்
ஹேண்ட் ரைட்டிங் அழகா இல்லைன்னு அப்பப்போ கிளாஸ்க்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் பார்ப்பேன் எல்லாருக்கும்.
ஹேண்ட் ரைட்டிங் அழகா எழுதணும் ஒன்று.
ம்
அப்பப்போ கிளாஸ்க்கு வந்து எல்லாருக்கும் ஹேண்ட் ரைட்டிங் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் பாப்பா ஹேண்ட் ரைட்டிங் சொல்லவே வேணாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா படிக்கணும்.
ஆமா,
பாப்பா ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கும்.
என்னம்மா?
நான் எப்பவும் சூப்பராக தான் எழுதுவேன்.
அழகா இருக்கும். ஆமா, இப்போ சூப்பரா தான் எழுதுவேன்.
ஃபஸ்ட்டு டெய்லர்ட்டு அளவு கொடுக்க போகணும்.
ம்
நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸு போய் வாங்கணும்.
ம்
நெக்ஸ்ட்டு புக்கு நோட்டு.
ம் பேக் மட்டும் அடுத்த தடவை வாங்குவோம்.
அதுக்கடுத்தது
என்னம்மா? இன்னொரு பத்து நாள் தானே போக வேண்டியது இருக்கு.
பேக் இப்போ பேக் இப்போ தைக்கணும்.
ஆ
பின்னாடி இருக்குது பேக் சிலிண்டர்.
அது இன்னொரு பத்து நாள் தானே இருக்கு.
ஆமாம்,
அதனால இந்த ஏற்கனவே உள்ள பேக் கொண்டு போ.
பத்து நாள் ஒன்றுமே நடக்காதுல்ல.
ஆமா, அது நடந்தாலும் ஓகே.
பேக் சும்மா கொண்டு போனா போதுங்களா?
அதுக்கப்புறம் போகும்போது பேக்கு, பென்சில், ரப்பரு, பென் எல்லாம்.
அதுக்கப்புறம் திரும்ப எல்லாமே வந்து புதுசு வாங்கலாம். சரியா?
ஆ
ஸோ மண்டேலேருந்து ஸ்கூலுக்கு போகிறீங்க, புது ஸ்கூலுக்கு.
அம்மா பேக் மட்டும் வாங்காத.
பாப்பா
அம்மா எனக்கு பாக்ஸும் புதுசு வாங்கம்மா.
ம்
பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு முன்னாடியே வந்துடுவே நீ.
ஆமா ஆமா.
ஆ
ம் ஏ போர்டில் என்ன தெரியுமா என் பேர் எழுதி போட்டிருந்து?
ம் ம்
டிசிப்ளின் இவானான்னு எழுதி போட்டிருந்து.
ம் அதுமாதிரி டிசிப்ளினாக இருக்கணும். சரியா?
ம்
ம் எப்போவுமே நல்ல பிள்ளையா இருக்கணும் அது மாதிரி.
ம்
சரியாம்மா? ம் சூப்பர், நல்ல பிள்ளை.
கிளாஸ் லீடர் நான் தான்.
கிளாஸ் லீடர் நீ தானா?
அப்படியா டான்ஸ்லையா?
ஆமா.
ம் நம்ம வீட்டில் யார் லீடர்? நீ தானா?
வீட்லேயே அவதான். வேற என்ன, அவ சொல்லதான் நீ கேட்க. அப்பா அவ தான் லீடர்.
வீட்டில் அம்மா தான் லீடர்.
அம்மெல்லாம் கிடையாது, பாப்பா தான் லீடர்.
நீ தான் லீடரா?
அவன் சொல்ல அவ கேட்கல, அவ சொல்ல நீ கேட்க.
இது என்னடா கொடுமையா இருக்கு.
ம் உன் சொல்ல அவ கேட்கல, அவ சொல்ல நீ கேட்க.
ம் என்ன பண்ண, அவ சொல்ல நம்ம தான் கேட்க வேண்டியது இருக்கு.
அப்பா அவ தான் லீடர். அப்பா அவ தான் லீடர். என்னம்மா?
ஆமா,
ம்
மஞ்சக்கார் நல்லாவே இல்லை.
ம்.
ஓகே, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் சம்மந்தமாக எல்லாம் ஷூ, சாக்ஸு, புக்கு, நோட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
இருமா இல்லை இல்லை, நான் அம்மா அது என்ன சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. சரண்யா வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறா.
இல்லை, ஃபுல்லாக நோட் புக் எல்லாமே ஒரே பேக் பண்ணிட்டாங்க.
எல்லாம் புக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா நோட் புக் எல்லாமே அப்படி ஒரே பண்டல் போட்டு அப்படி வச்சு தந்துட்டாங்க.
ஆமாம்,
நல்லா நீட்டாக எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் நாம் அப்படியே யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்ஸா?
பேப்பர்.
பெரிய பெரிய புக்காக இருக்குது.
ஆமாம், இங்கே பேப்பர் கொஞ்சம் இதாக இருந்தது, நம்ம பார்க்கவும் இல்லை.
ம் சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இது அப்படி இருக்கும். புக்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்குன்னா எத்தனை புக் இருக்குது சரண்யா?
மொத்தம் மூணு, Hindi, maths, English.
ஆ, Hindi, maths, சரி, மூணு புக்கு தானோ?
Maths, English மூணு. ஆமாம்.
சரி சரியா, சரி.
ஆ,
ஏய், எங்களுக்கும் இதெல்லாம்
அப்புறம் நோட்டு,
அப்புறம் நோட்டா?
டிராயிங் நோட்டு, அப்புறம் மற்றெல்லாம் four line note, two line note, அப்புறம் இந்த மேக்ஸுக்கு செக் போட்ட நோட் இருக்கும்ல.
சரி. ஆ சரி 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 சரி.
ஆமாம், உனக்கும் அதே மாதிரி தானே, அண்ணனுக்கும் உனக்கும்.
ம் ம்
இதில் உள்ளது என்னன்னா எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து ஒரே மாதிரி இந்த கிளாஸ்மேட் நோட் தான் வாங்குவாங்க. அது கொஞ்சம் நல்லா வெளியில வாங்கினாலுமே கேவியில் உள்ளது அப்படின்னு சொல்லி
ஆ, அது என்ன கிளாஸ்மேட் நோட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்களோ? இல்லை, அது வந்து கடையில் எப்படி தராங்களா, ஸ்கூல்ல எப்படி சொல்லுவாங்க?
ஸ்கூல்லேயே எல்லாருமே இந்த நோட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, ஏன் அப்படி?
கரெக்டாக அவங்க அதை தான் வாங்குறாங்க.
சரி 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 சரி. ஆ,
ஸ்கூலில் கொடுக்கலனாலுமே வெளியில வாங்குறது அப்படி ஒரே மாதிரி
நாங்கள் எப்போ எப்போதுமே நாங்கள் கொஞ்சம் வெளியிலலாம் சில கடைகளில் வாங்கி பார்த்துருக்கோம். அது எல்லாத்த விட அந்த தெசலோனியில் வாங்குற இது கரெக்டாக நீட்டாக தராங்க. என்ன தெரியும்?
கரெக்டாக எடுத்து கொடுக்குறாங்கல்ல, எக்ஸ்ட்ராவாக எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம். ஒரு வாட்டிலாம் வேறு ஏதோ ஒரு கடையில் வாங்கும்போது கொஞ்சம் மாற்றி மாற்றி தந்துட்டாங்கல்ல.
அப்புறம் ஆமாம், அப்புறம் எக்ஸ்ட்ரா அவங்க இதுக்கு பேஜஸ்லாம் நிறைய உள்ளது போட்டுடுறாங்க.
ம் ஆ ஆமாம். அப்புறம் ஷூ பாப்பாவுக்கு வந்து ஷூ வந்து ரெண்டு காட்டு சாக்ஸ் ரெண்டு செட்டா காட்டன் சாக்ஸு.
ஷூ ரெண்டு செட் சாக்ஸ்,
ஏன்னா காட்டன் தான், ஏன்னா ஏற்கனவே நம்ம ஏரியா வந்து ரொம்ப சூடான இது, காட்டன் சாக்ஸ்னால் பிள்ளைகளுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆமாம், ஷூ வந்து ஆமாம்
அப்புறம் ஷூ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான், பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டைப் ஷூ தான்.
பாய்ஸு. ஆ ஓ, கேர்ள்ஸுக்கு அப்படி தனியாலாம் கிடையாது.
ம்
ஆ, ஒரே டைப் தான்.
கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டைப் ஷூ தான்.
சரி சரி.
பாப்பா கரெக்டாக இருக்கலாமா?
கடையிலேருந்தே போட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாப்பாவுக்கு. இனி பாப்பாவுக்கு வந்து
யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்றதுக்கு
யூனிஃபார்ம் தான் என்னென்னா மண் அவங்க பிரின்ஸிபால் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, மண்டே இன்னைக்கு சாட்டர்டே, மண்டே கண்டிப்பாக யூனிஃபார்ம் போட்டு வரணும் அப்படின்ட்டாங்க.
இந்த மாதிரி ஒரே ஒரே ரவுண்ட்
இடையில ஒரு நாள் தான் இருக்குது. அதான் டெய்லர்கிட்ட கேட்டோம், ஒரு நாளில் கிடைக்குமானாக்கி அது வாய் வாய்ப்பே இல்லை, ஒன் வீக் ஆகும் அப்படின்னாரு. அதனால் என்னென்னா ஒரு ரெடிமேட் எடுத்துட்டோம். ரெடிமேட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், ஒன்று அவசரத்துக்கு எடுத்து வச்சுடுங்க அப்படின்னு ஒரு ரெடிமேட் எடுத்துட்டோம்.
ஒரு அவசரத்துக்கு
வேறு தைக்கிறதுக்கு ரெண்டு செட்டு தைக்கிறதுக்கு அளவு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
தைக்கிறதுக்கு ரெண்டு செட்டு கொடுத்தாங்க.
ஸோ இதான் ம் ஸ்டிச்சிங்கும் சுமாராக தான் இருக்கும்.
சரி, இப்போதைக்கு ஆனால் சுமாராக தான் இருக்கு. ஏன்னா ஸ்டிச்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
ஆனால் அவர் மேலே ஒரு தையல் போட்டு தந்திருக்காரு எக்ஸ்ட்ரா.
ஆனால் அவங்களே போட்டு தந்தாங்க. ம் ம் பரவாயில்ல. ஆனால் அவர் எல்லாம் கொஞ்சம் நீட்டாக எல்லாம் போட்டு தந்திருக்காங்க அவங்கள எடுக்கிறதுனால.
அப்போ நல்லா ஆமாம். ம் ஆ
நான் போட்டு காமிக்க.
இதுக்கு மேலேயே போடுறியா?
நீ நீ இப்போ இப்போ வேண்டாம், ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே போவல்ல, அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ ஃபுல் ட்ரெஸ் பண்ணிட்டு இப்போ போட்டு பாக்கியா?
ஆ, அப்போ போடுவோம்.
சரி நீ போட்டு காட்டு, நீ போட்டு காட்டு. சரி அவள் போடட்டும்.
சரி, இது மேலேயே போடலாம்.
ஆ ம் பாப்பா எந்திரிச்சு நில்லு,
ஆ
எந்திரிச்சு நைன் நைன்
இங்கே பா, அங்கே வந்து தள்ளி வா பாப்போம். பாப்பா ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டா எப்படி இருக்கு? ரெடிமேட் ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்குது, மோசம் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் அளவு கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக இருக்குது.
சொதப்பல்.
தைக்க தைக்க கொடுத்துருக்கோம்ல, அது இதை விட அழகாக இருக்கும். என்னம்மா? சரி அர்ஜென்ட்டுக்கு ரெண்டு நாள் இது போடு, அதுக்கப்புறம் ஆ சரி போடு, நல்லா நல்லா தான்
ரெண்டு நாளா? பத்து நாள். பத்து
சரி, அவங்க இன்னொரு நாலு நாளே தந்துடுவாங்க ட்ரெஸ்.
இருக்கு. ஆமாம், அவள் இப்போ பாப்பா வந்து போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா வீட்டுக்கு வந்தோடனே யூனிஃபார்ம்.
ரொம்ப லூஸா கட்டி விட்டுருக்காப்பா கயிறை. கயிறு ரொம்ப
ஸோ அவளுக்கு
தொங்கு.
ஆ சரி, அது சரி பண்ணிடலாம். சரியா?
ஆமாம், அதனால் பாப்பாளுக்கு
இல்லை, மண்டேவே போட்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ எடுத்திருக்கோம்.
சரி.
இல்லைன்னா வந்து அப்புறமா எடுத்துருக்கலாம். ம் சரி, ஒரு ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆமாம் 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 ஆமாம். ஆ சரி, அவர் பிரின்ஸிபல் ஸ்ட்ரிக்டாக சொன்னார்ல மண்டே போட்டு வாங்க அப்படின்ட்டு, அதனால் எடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம், மண்டே கண்டிப்பாக போட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
அவர் வியாழக்கிழமை அந்த இதை தந்துடுவார், அதுக்கப்புறம் அதை போட்டுருவோம்.
ஆமாம், அது ரெடி ஆயிரும்.
ம் அதுக்கப்புறம் போட்டுக்குவோம். என்னம்மா ஓகேவா?
ம்
ஃபஸ்ட்டு டே வந்து நீ கிளம்பி ஃபுல்லாக ஷூலாம் போட்டு ஃபுல் பேக்லாம் போட்டு ஷூ ஃபுல் செட்டப்பில் போவல்ல, அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே ஒரு வீடியோ போட்டுருவேண்ணே,
ஸ்கூலுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் டே ஒரு இது போடணும்.
என் சைஸ் கரெக்டா
ஓகேவா?
ஆமாம்,
இருக்கான்னு போட்டு பார்த்தேன்.
ஓகே, சாக்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
அப்பா இருங்க,
ம்
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா இருக்கான்னு போட்டு பார்த்தேன்.
ம் ம் அட்டை அட்டை போடணும்ல பாப்பாவுக்கு, நைட்டு போட்டுருவோமா?
சரி, எல்லாம் ரெடி ஆயிட்டு இவனை அனுப்பிடுவோமா? ஆமாம், ஆ நைட் போகணும்.
சரி ஓகே,
சரி, அப்போ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்துடுறீங்களா?
ஸ்கூலுக்கு விட்டு வந்துடட்டா அன்னைக்கு? ஆ
நாளை கழிச்சு தானப்பா.
நாளை கழிச்சு தானா?
இல்லை, இப்போவே விட்டுட்டு வந்துருங்க, சேட்டை பண்ணுறாங்க.
ம் வேணா சொல்லி விட்டுட்டு வரேன் அப்பா.
நம்ம போகும்போது வெயில் அடிச்சிச்சு, இப்போ மழை பெய்யுது.
ஆமாம் சரி ஓகே, மழை பெஞ்சுனா அங்கே நம்ம எல்லா வேலையும் முடிக்க கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமாம், சரி, ஓகே ஓகே.
ஓகே, நான் வீடியோ முடிச்சிருமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இனி
இனிமே மண்டே பாப்பா ஸ்கூலுக்கு போகிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
அப்பா, இதோட
ம்
மண்டே ஸ்கூலுக்கு போகிறத நம்ம ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு கிளம்புறத
பாப்பா போகிறது, அவள் ஸ்கூலில் போயிட்டு அவளை கொண்டு போய் விடுறது, இதெல்லாம் நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரியா?
சரி போடலாம். ஓகே ஓகே, டாட்டா பாய் சொல்லுங்க.
ஓகே, டாடா, பை பை. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ.